Welcome to our Srisha cooking channel. இன்றைக்கி நம்ம சௌசௌ கார அடை பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பார்த்துட்டோம். பூசணி பிஞ்சு, சொர பிஞ்சு, முள்ளங்கி எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து சௌசௌ கார அடை பார்க்க போகிறோம். பரங்கி பிஞ்சில் கூட போட்டாச்சுங்க. இதுவும் அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஏன்னா நீர் சத்து அதிகமாக இருக்குங்களா, அதனால் இந்த வெயிலில் கொஞ்சம் நீர் சத்து காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ சௌ சௌனா பசங்க சாம்பாரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவாங்க. இதில் அரைச்சிட்டு போட்டோம்னா அந்த சத்துக்கள் பசங்களுக்கு மறைமுகமாக போய் சேரும். அப்படின்றதுனால தான் யோசிச்சு யோசிச்சு என்ன போடலாம், நீர் சத்து உள்ள காய்கறிகளை என்ன போடலாம் குழந்தைங்களுக்குங்கிற மாதிரி விஷயங்கள் தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதில் ஒரு 10 காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சுருக்கேன், கொஞ்சம் சீக்கிரமாக மசியுன்றதுனால. அதே அளவுக்கு சரிசமமாக துவரம் பருப்பும் கடலை பருப்பும் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு சௌசௌ கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பாதி கேரட் துருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி கொஞ்சம், ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு இனுக்கு முருங்கைக்கீரை, சோம்பு, உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல். இந்த 4 பூண்டு பல் இஞ்சியெல்லாம் இதிலே போட்டு அரைச்சிக்க போகிறோம். சோம்பு உப்பெல்லாம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த மிளகா, கொஞ்சமாக அரிசி பாதி போட்டுக்கோங்க. அப்புறம் அடுத்த செட்டு போட்டுக்கலாம். சோம்பு, உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு தண்ணி போட்டு அரைச்சிக்குவோம். கொர கொரப்பாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம். இப்போது இந்த பருப்பில் கொஞ்சம் பாதி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த சவுச்சவில் பாதி போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு அதையும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ இந்த ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரும்பி மீதமுள்ள அரிசியையும் இதையும் போட்டு சவுச்சவ் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரிசியை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பும் சவுச்சவும் போட்டு அரைச்சிக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து அடைக்கி தான் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருக்குல்ல, இட்லி அரிசி அல்லது சிங்கிள் பாயில் அரிசி போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நம்ம சாரி சிங்கிள் பாயில் போடக்கூடாது, டபுள் பாயில் அரிசி இருக்குல்ல, அது போட்டு தான் நம்ம போடணும். அப்போ தான் அடை சூப்பராக இருக்கும். சிங்கிள் பாயிலில் போட்டிங்கன்னா பச்சரிசி மாதிரி ரஃப்பாக இருக்கும் அடை.
மீதமுள்ளதையும் அரைச்சாச்சு. அதையும் இதில் கலந்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும், அப்போ தான் அடை கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம், போதும், இந்த அளவுக்கு போதும். தோசைக்கல் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றி காஞ்சான கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. வெடிக்க விட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலை மல்லியும் போட்டு அதில் வதக்கிக்கலாம். லேசாக வதங்கினா போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து மாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேரட், தேங்காய், கீரை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 மூடிக்கு கம்மியாக போட்டால் போதும். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது அதுங்களுக்கு நாட்டு காய்கறிகள்லாம். அதனால் இதில் இந்த மாதிரி போட்டு அந்த வெந்துச்சா அந்த சாறு இறங்கினாலே போதும். நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. தோசைக்கல்லில் 2 டீஸ்பூன், நான் வந்து சின்னதாக தான் போட்டிருப்பேன். சாதாரணமாக சீனிக்கு இதுக்கெல்லாம் சின்ன கரண்டி தான் போட்டிருப்பேன். அதனால் அதால் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எப்போதுமே நீங்களும் அதையும் போட்டுக்கோங்க. எண்ணெயும் ஜீனிலாம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டாலே நல்லது தான். பசங்களுக்கு வேணால் கொஞ்சோண்டு இப்போ வளர்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம், நமக்கு வந்து கொஞ்சமாக போதும். இப்போது சென்ட்ரலாக ஊற்றுங்க. இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓரமாக வருது பாருங்கள். அது என்ன ஆகும்னா அந்த ஓரம்லாம் அப்படியே மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகும்.
அடுப்பு அரைத்தீயில் இருக்கட்டும். ஒரு பக்கம் வந்துருச்சு, பரட்டி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஓரம்லாம் இந்த எண்ணெய் பட்டதில் அப்படியே மொறுமொறுப்பாக ஆகிடும். மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, லேசாக அந்த வாசமாக இருக்கும் அடை. பாருங்க, இந்த பக்கமும் மொறுமொறுப்பாகிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சௌசெள கார அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Srisha cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்துனீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.